Mangai Textiles. Mangai Textilesல 3 சாரி 500 ரூபா ஆஃபர் போட்டிருந்தோம். நிறைய என்கொயரி வந்துட்டே இருக்குது. இருக்கிற சாரியெல்லாம் உங்களுக்கு அப்படியே நான் காட்டுறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்க சாரி டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்கறது கிரேப் சில்க் சாரிங்க. பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் மட்டும் வராது. 3 சாரி 500 ரூபா. எல்லா சாரியும் ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாம். அழகான ஒரு ஜார்ஜெட் பூனம் மேம், செம்மையா இருக்கு சாரி. அழகான ஒரு ஃபிளார் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர். பல்லு டிசைன், பிளவுஸ் மட்டும் வராது. 3 சாரி 500 ரூபா. 3 சாரி 500 ரூபாயில ரொம்ப சூப்பரா இருக்கு மேம். இந்த சாரி நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். சாரியோட பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் மட்டும் வராது. 3 சாரி 500 ரூபா. அடுத்த கலர் சூப்பரான லெமன் எல்லோ மேம். ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. பிங்க் கலர்ல ஒரு ஃபிளார் கொடுத்துருக்காங்க. சாரி சூப்பர் சூப்பர். இதுக்கெல்லாம் நல்லா டார்க் பிங்க் கலர்ல பிளவுஸ் போட்டு கொடுத்தனா நல்லா இருக்கும். 3 சாரி 500 ரூபா, பிளவுஸ் மட்டும் வராது மேம். அழகான ஒரு பிஸ்தா கிரீன் மேம், ரொம்ப சூப்பரா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஜார்ஜெட்லயே ஒரு கார்டன் மிக்சர் வந்தா நல்லா இருக்கும். வந்தா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும். சாரி ரொம்ப சூப்பர், அருமையான சாரி. சாரியோட பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் மட்டும் வராது. சாரி 5.75 மீட்டர் வந்துடும். 3 சாரி 500 ரூபா. 3 சாரி 500 ரூபாயில அடி தூள் மேம். சூப்பரான ஒரு ஜார்ஜெட்ல அழகான ஒரு பிங்க்ல ஒரு ஃபிளார் பேட்டர்ன். 3 சாரி 500 ரூபா. அழகான ஒரு மல்டி கலருங்க மேம். 3 சாரி 500 ரூபாயில இந்த சாரி வந்துடும். செமையா இருக்குங்க மேம். ஜார்ஜெட் பூனம்ல இந்த டிசைன்ஸ் ரொம்ப யூனிக்கா அழகா இருக்கு. நல்ல ஒரு பிராண்டட் சாரி. பிளவுஸ் வராது, பல்லு டிசைன் வரும். 3 சாரி 500 ரூபாய் மேம். அழகான ஒரு பிஸ்தா கிரீன்ல பிங்க் கலர் ஃபிளார் பேட்டர்ன். இந்த சாரி பாத்தீங்கன்னா ஜார்ஜெட்ல அழகா ஒரு சாட்டின் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. அருமையான சாரி. எதுலையுமே பிளவுஸ் வராதானா உங்களுக்கு சாரி 5.75 மீட்டர் வந்துடும். பல்லு டிசைன்ஸ் வந்துடும். 3 சாரி 500 ரூபாய். இந்த கலரே பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்குங்க மேம். ஒரு ஆலிவ் கிரீன்ல ஃபிளார் பேட்டர்ன், ஃபேப்ரிக் ரொம்ப ஸ்மூத்தா இருக்கு. பல்லு டிசைன், பிளவுஸ் வராது. 3 சாரி 500 ரூபாய். ரொம்ப ரொம்ப அழகான கலர் மேம். ஒரு நகாப்ல பிரவுன் ஷேடுல ரொம்ப சூப்பரான ஜார்ஜெட் பூனம். இந்த ஃபேப்ரிக் வந்து அவ்வளோ நல்லா இருக்கு. பல்லு டிசைன், பிளவுஸ் வராது. 3 சாரி 500 ரூபாய். கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பர். அழகான orange colour with maroon colour பார்டர்ல ஃபிளவர் பேட்டர்ன் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஜார்ஜெட் பூனம், பல்லு டிசைன்ஸ் வந்துடும். பிளவுஸ் வராது. 3 சாரி 500 ரூபாய். அழகான ஒரு கிளிப்பச்சை கலர் மேம். நல்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன். ஃபேப்ரிக் எல்லாமே ஜார்ஜெட் பூனம். நான் ஃபேப்ரிக் என்னென்ன ஃபேப்ரிக்ன்றதை எல்லாத்துக்கும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அவ்வளோ நல்லா இருக்குங்க. 3 சாரி 500 ரூபாய் மேம். இந்த கலரு ரொம்ப மைல்டான கலர் தான். லெமன் எல்லோல ரொம்ப மைல்டான கலர். இந்த ஃபிளவர் பேட்டர்ன் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா ஜார்ஜெட் பூனம்ல இந்த சாரி நல்ல வெயிட்டா இருக்கு. பயங்கரமா இருக்கும் சாரி. சூப்பரா இருக்கு. பல்லு டிசைன்ஸ் இருக்கு. பிளவுஸ் மட்டும் இல்ல. 3 சாரி 500 ரூபாய். அழகான ஒரு maroon colour with pink colour ma'am. இந்த லீவ்ஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க ஃபிளவர் மாதிரியே. ரொம்பவுமே அழகா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ். 3 சாரி 500 ரூபாய். அழகான ஒரு ஜியோ பூனம் மேம். இதுவும் பாத்தீங்கன்னா ஜார்ஜெட் ஃபேப்ரிக் மாதிரி தான் வந்திருக்கும். சாரி சூப்பரா இருக்கு. என்ன என்ன டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்க. ரொம்ப யூனிக்கா இருக்கு. ஸோ இந்த சாரியில எல்லாமே பிளவுஸ் மட்டும் வராது. 3 சாரி 500 ரூபாய்.
அழகான ஒரு கிரேல ஒரு sea green colour flower pattern ma'am. ரொம்ப சூப்பரா இருக்கு. பல்லு டிசைன். சாரி பார்த்தீங்கன்னா 5.75 மீட்டர் வந்துடும். பிளவுஸ் வராது. மூணு சாரி 500 ரூபாய். அழகான ஒரு லெமன் எல்லோல பிங்க் கலர்ல flower pattern ma'am. Georgette Poonam saree, blouse வராது. மூணு சாரி 500 ரூபா. ரொம்ப சூப்பரா இருக்கு. மூணு சாரி 500 ரூபாய்க்கு சான்ஸ் இல்லை மேம். கிறிஸ்மஸையும் நியூ இயர் முன்னிட்டு செம்மையா ஒரு ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த சாரீஸ் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. கேட்டுட்டு ரொம்ப நேரம் கழிச்சு ரிப்ளை பண்றீங்க. ஸோ அதுங்காட்டி இன்னொரு கஸ்டமர் புக் பண்ணிடுறாங்க. நீங்க இந்த சாரீஸ் வேணும்னா ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. ஆஃப் அண்ட் ஆஃப் லைங் மேம். சாரி பார்த்தீங்கன்னா ஜார்ஜெட் பூனம், ரொம்பவே சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் மட்டும் வராதுங்க. சாரியோட ரேட்டு மூணு சாரி எடுத்துட்டிங்கன்னா 500 ரூபாய் மட்டும்தான். ஸோ சூப்பரான இந்த சாரீஸ் எல்லாமே நல்ல ஒரு ஆஃபர்ல போகுது. சாரி வந்து 500 ரூபாய்க்கு கொடுக்குறாங்களே, மீட்டர் கம்மியாக இருக்குமோ நீங்கள் நினைக்கலாம். அப்படி இல்லை, எல்லா சாரியுமே 5.5 மீட்டருக்கு மேலே வரும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 6.75 சாரி, 5.75 மீட்டர் வந்துடும். சாரீஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கு மேம். இதுலேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு சாரி மிக்சிங்ல வந்திருக்கு. ஸோ இது வந்து பிளவுஸோட வந்திருக்கு இந்த சாரீஸ். இது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். மூணு சாரி 500 ரூபா. புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.